ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. இந்த வாக்கை கிடைத்ததை தவற விட்டு விடாதே, பிறகு வருந்துவாய் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கை கேட்டு நிச்சயமாக நல்லதொரு அருளை பெறு என் செல்லமே. யாம் இருக்க பயம் ஏன்? ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த முருகப்பெருமானின் முகத்தை ஒரு நிமிடம் உற்று கவனி, உற்றுப்பார். நான் உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன். இதோ நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். ஆம் செல்லமே, நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும்போதெல்லாம் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கிறேன். ஆகவே உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் எதிர்பார்க்காத வாழ்வையும் அமைத்து தரப்போகிறேன். இனி உனக்கான மகிழ்ச்சி காலம் ஆரம்பமாகிவிட்டது என் செல்லமே. உனது கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படக்கூடாது. காலங்கள் மாறும். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் மாற்றி அமைப்பேன். பிறகு வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்ததானே தவிர அதற்கு எந்த ஒரு இடையூறும் வரும்படி நான் நிச்சயமாக அமைத்து தரமாட்டேன். நான் இருப்பேன் என்றும் உன் வழித்துணையாக. நம்பிக்கை கொள் என் செல்லமே. என்றும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டாம். அடுத்தவனை நாடி நீ நிற்க வேண்டாம். உனது குறைகளை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீ யாரிடமும் வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம். முயற்சி செய்து கொண்டே இரு உன் இலக்கினை நோக்கி. வாழ்க்கையில் மேடு பள்ளம் இன்பம் துன்பம் இல்லாமல் இருக்காது. இவைகளை எல்லாவற்றையும் கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனம் வேண்டும் என் செல்லமே, போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் இந்த முருகப்பெருமானிடம் ஐக்கியமாகிவிட்டால் உன்னால் உன் மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று. அப்படி இருந்தும் எனக்கு வழி எப்போது தீரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். இப்படியே தான் நான் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டுமா முருகா என்று என்னிடத்தில் புலம்புகிறாய்.
நான் உன்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை வரவழைத்தேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன். நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டுமே உரிமையாய் கேட்பதை பார்த்து நான் ஆனந்தம் அடைகின்றேன். என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நான் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன்னை உனக்கான வாழ்க்கையுடன் வாழ வைப்பேன். பிறகு வெற்றி சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. உன் வளர்ச்சி என்பது வானில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலி ஜொலிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் சிரிப்பில்தான் என் சந்தோஷம் இருக்கிறது. நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கின்றது. உன்னை என் கண்ணாய் என் உயிராய் காப்பேன். எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. சிலரின் மனம் வேதனையில் இருப்பதை பார்க்கிறேன். நிலையற்ற வாழ்வில் கிடைக்கும் தருணங்களில் மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் பலருடைய கவலைகள், வெறுப்பு, கோபம் என சுமந்து சுமந்து வாழும் நாட்களை கடந்து வருகின்றனர். ஆகவே உனக்கான காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. உடன் இருப்பவர்களோடு உடன் இருக்கும் தருணத்தில் மகிழ்ச்சியாக இரு. ஏதோ ஒன்றை தேடி அலைந்து மீண்டும் திரும்பும்போது வாழ்வில் மகிழ்ச்சியான தருணம் வந்துடுமா? பிடிவாதமாக மனவேதனையை சுமக்காமல் உன்னால் இறக்கி வைக்க முடிந்த மனவேதனைகளிடம் என்னிடம் கூறிவிட்டு இறக்கி வை. உனது வாழ்வை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுதான் நான் உனக்கான அருள் வாக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றனர். வசதியாக வாழ்பவர்களுக்கு வழி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே இவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீயோ வெகுளியாக இருந்து விட்டாயே. அவர்களை நம்பி உன் பொருட்களையும் உனது செல்வத்தையும் இழந்து விட்டாயே. இந்த ஒரு கெட்ட காலத்தையே மறந்துவிடு. மனிதனாக பிறந்துவிட்டால் அனைத்தையும் தாண்டித்தான் போக வேண்டும். உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. இதோ உனக்கான வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அப்போதுதான் உனக்குள் தன்னம்பிக்கை பிறக்கும், தைரியம் கொடுக்கும், நம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணங்கள் பிறக்கும். ஆம் செல்லமே, உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்.
உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நீ இந்த நிமிடம் எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலைகளை எல்லாவற்றையும் கூடிய வரையில் சரியாக்கி சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டு இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீதி நேர்மை என நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே முருகா என்கிறாய். கவலைப்படாதே, இனி உனக்கு உன் வாழ்வில் நல்லதொரு திருப்பம் ஏற்பட போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லது நடக்கும். யாரையும் நீ எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட நீ எதிர்பார்த்து இருக்க வேண்டாம். உன்னால் தனித்து நின்று எந்த செயலையும் செய்ய முடிக்க முடியும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போய் செயல்படு. குடும்பம் என்றும் பிரகாசமாக இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசு. அந்த இடத்திலேயே பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சில சமயம் அமைதியாக இருந்துவிடு. விட்டு கொடுத்து செல்வதால் கெட்டுப்போகாது. அந்த அமைதி இருக்கிறதல்லவா, அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையையுமே சமாதானமாக்கிவிடும். உனக்கு கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது. நல்லதொரு பேரோடும் புகழோடும் வாழப்போகிறாய். உன்னை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் முன்பு அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்யப் போகின்றேன். என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? ஆம் செல்லமே, உனக்கான கனவையெல்லாம் நிஜமாக்கப் போகிறேன். ஆம், இது சாய முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கான இறுதி வாய்ப்பு நிச்சயமாக உனக்கு நல்லதான் நடக்கபடியாகத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னை கோடியிலிருந்து ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த அருள் வாக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.